சாதாரண பின்னூக்க வச்சு இவ்வளோ விஷயம் செய்ய முடியுமான்னு ஆச்சரியமாக இருக்குங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன் இது மட்டும் இல்லாமல் நம்ம டிராவல் டைமில் நம்ம பத்திரமா பணம் எடுத்துகிட்டு போகிறோம் அல்லது ஜுவல்ஸ்லாம் எடுத்துட்டு போகிறோம் அப்படின்னா அதை எப்படி சேஃப்டியாக கொண்டு போகிறது அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்க பிடிச்ச வீடியோஸ்லேயே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப முக்கியமான டிப்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணி ஒரு கம்பைலேஷன் வீடியோவாக போட்டிருக்கேன் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல்லை கனி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க வாங்க என்ன டிப்ஸ் இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃபஸ்ட் டிப் வந்து நிறைய பேருக்கு டிராவல் டைமில் இந்த மாதிரி ஹெட்ஃபோன் மாட்டிக்கிட்டு அல்லது ப்ளூடூத் இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுவாங்க இது சிக்கெடுக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும் இல்லை நம்ம வீட்லேயே வச்சிருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு வச்சீங்க அப்படின்னா எப்போவுமே இது சிக்கு விழுந்து போகாது நம்ம அவசரத்தில் எடுக்கும் போது பிஞ்சு போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது இந்த மாதிரி சுருட்டி விட்டுட்டு ஒரு சேஃப்டி பின் எடுத்து நான் போடுற மாதிரியே நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது சிக்கே விழுக்காது நீங்கள் எப்படி தான் பேக்குக்குள்ளே குப்பை மாதிரி போட்டு திணிச்சு வச்சாலும் நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி இருக்கும் இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய சேஃப்டி பின்னா எடுத்து நல்லா இந்த எல்லா ஒயரையும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி சேஃப்டி பின் போட்டு வச்சுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாகவும் இருக்குங்க நமக்கு களைஞ்சுமே போகாது இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க டிப் நம்பர் டூ நம்ம அவசரமாக வெளியே கிளம்பும் போது நம்ம ஹேண்ட்பேக்கில் இந்த சாவியை போட்டுருவோம் இதை நம்ம வீட்டுக்கு வந்து தேடி எடுக்கிறதே ஒரு பெரிய பாடாக இருக்கும் அதுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்த உடனே அழகாக நம்ம வந்து சாவியை எடுத்துடலாங்க அங்கே இங்கேயும் தேடணும்ன்ட்டு அவசியமே இல்லை இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின்னை உங்களுடைய சாவியுடைய அந்த கீச்சன் ஹோல்டரில் மாட்டி விட்டுருங்க மாட்டி விட்டுட்டு நீங்கள் ஹேண்ட்பேக்கில் இந்த மாதிரி குத்தி விடுறதா இருந்தாலும் குத்தி விட்டுக்கலாம் அல்லது உங்களுக்கு உள்ளே வந்து இந்த மாதிரி குட்டியாக லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த சிப்புடைய அதுலேயுமே நீங்கள் மாட்டி விட்டுடலாம் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்ம அழகாக சாவியை தேடணும்ன்ட்டு அவசியமே இல்லை நம்ம எங்க போயிட்டு வந்தாலுமே அழகா பின்னுக்கு ஓபன் பண்ணி நம்ம வீட்டு சாவியை எடுத்துடலாங்க ரொம்ப சிம்பிளான டிப்பு இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய எந்த ஒரு சாவியுமே மிஸ் ஆகாது வீட்டுக்கு வந்த உடனே இந்த சாவியை தேடுறதே நிறைய பேருக்கு ஒரு வேலையா இருக்கும் அதுக்கு நீங்க இந்த மாதிரி உள்ள ஜிப் உங்க ஹேண்ட்பேக் உள்ள இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜிப்ல கூட நீங்க இந்த சாவியை மாட்டி விட்டுக்கலாம் நம்ம சேஃப்டி பின் ஓபன் பண்ணா மட்டும் தாங்க சாவியை எடுக்க முடியும் தொலைஞ்சுமே போகாது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க டிப் நம்பர் த்ரீ ரொம்ப சிம்பிளான டிப்பு ஆனால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க நம்ம ட்ராவலில் வந்து ஜுவல்ஸ் வாங்கிட்டு வரோம் அல்லது டிராவலே பண்ணுறோம் அப்படின்னா இந்த டிப்பு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் நீங்கள் கொலுசு வாங்கிட்டு வரதாக இருந்தாலும் சரி அல்லது ஏதோ ஒரு கடைக்கு போய் நீங்கள் ஜுவல்ஸ்லாம் வாங்கிட்டு பஸ்ஸில் வரீங்க அல்லது பஸ்ஸில் போகிறீங்க வரீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜுவல்லரியோடைய அந்த பர்ஸ் இருக்கும்ல அதில் ஜுவல்லரியை போட்டு வைக்காமல் இந்த மாதிரி ஒரு கர்ச்சீஃப் எடுத்துக்கங்க அல்லது வேஸ்டான நீங்கள் பேக்கில் ஏதோ ஒரு கிளாத் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் இந்த மாதிரி ஜுவல்லரியை வச்சு நல்லா சுருட்டி விட்டு ஒரு ரெண்டு முடித்து போட்டு விட்டுருங்க போட்டு விட்டுட்டு உங்களுடைய ஹேண்ட் பேக்கில் அடியில் இந்த கர்ச்சீஃப்பை வச்சு பின் குத்தி விட்டுருங்க இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இதில் ஜுவல்லரி இருக்குது அப்படின்னும் தெரியாது ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும் நிறைய பேர் இந்த பஸ்ஸில் ஹேண்ட் பேக்கை திருடுறது ஃபோனை திருடுறது இதெல்லாம் ஒரு வேலையாகவே வச்சுருந்துருப்பாங்க இந்த மாதிரி நீங்கள் சேஃப்டி பின்னை போட்டு நல்ல அடியில் வச்சு நீங்கள் இந்த பின்னுக்கு போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து திருடுமே போகாதுங்க பஸ்ஸில் மேக்சிமம் எல்லாமே அழகா சிப்பை ஓப்பன் பண்ணி மணி பர்சன் வச்சுருந்தாலே வந்து ஆட்டையை போட்டுருவாங்க அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு மூட்டை மாதிரி சுருட்டி கர்ச்சீஃப்பு நீங்கள் குழந்தைங்களோட துணியெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு அடியில் இந்த மாதிரி நல்ல அடியில் வச்சு பின் குத்தி விட்டுவிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு பொருளும் காணாமல் போகாது கிடையாது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க அவங்களுக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்ம திடீர்னு பஸ்ஸில் ஜுவல்லரி வாங்கிட்டு வரோம் அல்லது ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா இந்த டிப்பெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் டிப் நம்பர் ஃபோர் இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க நம்ம டிராவல் டைம்ல நிறைய அமௌண்ட் எடுத்துகிட்டு போறோம் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க நம்மளுடைய மணி வந்து காணாமல் போகாது நம்ம எப்பயும் போல ஹேண்ட்பேக்ல வந்து இந்த மாதிரி ஜிப்ல எல்லாம் வந்து நம்மளுடைய பணத்தை வைக்காம இந்த மாதிரி செஞ்சு பாருங்க உங்களுடைய பணம் வந்து காணாம போகாது ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்குங்க இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறது சேஃப்டியே இல்லை நான் சொல்ற மெத்தட்ல நீங்கள் பணத்தை சேஃப்டியாக வச்சிக்கலாம் நம்ம பணத்தை நம்ம சேஃப்டி பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ண போறது இந்த மாதிரி விங்ஸ் வச்ச ஒரு பேட் தாங்க இந்த பேடுக்கு நடுவுல இந்த மாதிரி நீங்க பணத்தை வச்சு விட்டுருங்க சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி இல்ல பல்கா ஒரு ஃபைவ் தௌசண்ட்

வைக்க முடியுமோ வச்சு நீங்க எந்த பேக்கெட்டா இருந்தாலும் சரி அப்படியே மடக்காம நீளமா வச்சு ஃபெவி பாண்டோ கம்மோ அல்லது மெழுகுவத்தில காமிச்சு நீங்க அதை லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது பேட் பாக்கெட்னு நினைச்சு யாருமே தொட மாட்டாங்க நம்மளுடைய பணமும் சேஃப்டியா இருக்கும் நீங்க பல்கா ஒரு அமௌண்ட் எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பேடோட வாக்குலயே நீங்க பணத்தை வச்சு நீங்க அந்த பேடோட கவரை லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பணமும் வந்து மிஸ் ஆகாது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்க பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க டிப் நம்பர் ஃபைவ் இது வந்து நம்ம சேனல ஏற்கனவே அப்லோட் பண்ணிருக்கோம் இப்ப பாக்குறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னா இந்த டிப்பையும் ஷேர் பண்ணிருக்கேன் நம்ம சந்தைக்கு வீட்டுக்கு அல்லது ஏதோ ஒரு அனாச்சி கடைக்கு போறோம் அப்படின்னா அந்த மளிகை ஜமானம்லாம் வாங்கிட்டு சாவி ஹேண்ட் பேக் எல்லாத்தையும் உள்ள போட்டுட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு வந்து சாவி எடுக்கிறதுக்கு சிரமப்படுவோம் அல்லது மணிப்பர்ஸ் எடுக்க சிரமப்படுவோம் அதுக்கு இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின்ன அந்த மணி பர்ஸ் உடைய ஹூக்கில் குத்தி இந்த மாதிரி கட்டப்பையில் குத்தி விட்டுட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு வந்து அழகாக நம்ம சாவி எடுத்துக்கலாம் மணி எடுத்துக்கலாம் டிப் நம்பர் சிக்ஸ் நம்ம நிறைய குஷி கிளிப்லாம் ட்ராவல் டைமில் எடுத்துகிட்டு போறோம் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க பெரிய சேஃப்டி பின்னு ஒன்று எடுத்து முடிஞ்ச அளவுக்கு அதில் எந்த அளவுக்கு குஷி கிளிப் போட முடியுமோ அந்த மாதிரி போட்டுக்கங்க நான் இன்னைக்கு ஒரு அஞ்சு குஷி கிளிப்பை போட்டு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு இந்த பின்னுக்குள்ள எந்த அளவுக்கு இடம் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் பின்ன போட்டு

இதில் கொஞ்சமாக பவுடரை போட்டு வைங்க இது எதுக்காக அப்படின்னா பிடிச்சி போகாமல் ரொம்ப நாளைக்கு இதே மாதிரி இருக்கும் சேஃப்டி பின் நம்ம வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி பவுடர் தூவி வச்சு பாருங்கள் ரொம்ப நாளைக்கு இது துரு பிடிச்சி போகாமல் புதுசு மாதிரி இதே மாதிரி இருக்கும் இதுக்கப்புறம் நீங்கள் வச்சிருக்க இந்த மாதிரி கிளிப்பு ஜுவல்லரி ஐட்டம்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் மேலே வச்சு விட்டுக்கிட்டிங்கனாலுமே ரொம்ப சேஃப்டியாக இருக்கும் கருத்துமே போகாதுங்க டிப் நம்பர் எயிட் நிறைய பேர் இந்த மாதிரி டிராவல் டைம்ல இந்த மாதிரி பாக்கெட்லாம் வாங்கி சாப்பிடுவோம் இது பிரிக்கிறது அழகாக ரெண்டு பக்கம் இந்த மாதிரி கையை வச்சு இதை நாட்டை பிடிச்சி இழுத்தாலே வந்து அழகா பேக்கெட் வந்து ஓப்பன் ஆயிரும் இந்த மாதிரி சம்டைம்ஸ் நம்மளால பிரிக்க முடியல அப்படின்னா ரொம்ப ஈஸியாக அழகாக இதை பிரித்து எடுத்துடலாம் நீங்க டிராவல் டைம் மட்டும் இல்லைங்க வீட்டில் உங்ககிட்ட கத்திரிக்கோள் இல்லை கட்டி இல்லை ஆனால் ஏதோ ஒரு மசாலா பாக்கெட்டையோ அல்லது ஒரு நூடுல்ஸ் பாக்கெட் சேமியா பாக்கெட்டை பிரிக்கணும் அப்படின்னா அழகாக இந்த மாதிரி மேல ஒரு கீரல் போட்டு எடுத்தாலே அழகாக ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம் பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாகவும் இருக்கும் ரொம்ப சிம்பிளான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்க டிப் நம்பர் நைன் இன்னைக்கு நான் இந்த மாதிரி வேஸ்டான புக் புக்கை அதாவது போன வருஷம் புக்கு யூஸ் பண்ணாத புக்கு அல்லது ஒரு நியூஸ் பேப்பர் அல்லது ஏதோ ஒரு தினகரன் புக் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பேப்பரை உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க இது வந்து நம்ம கிச்சனில் நம்மளுடைய டக்குன்னு ஏதோ ஒரு குழம்பு சிந்திருச்சு பால் சிந்திருச்சு ஏதோ ஒன்று சிந்திருச்சு அப்படின்னா குட்டியாக நம்ம ஒவ்வொரு பேப்பராக எடுத்து அழகாக யூஸ் பண்ணிக்கலாம் ரொம்ப சிம்பிளான டிப்புங்க இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஒரு சேஃப்டி பின் ஒன்றை போட்டு இதை வந்து உங்களுடைய கிச்சனில் வந்து ஒரு நூலை போட்டு கட்டி ஜன்னல்லையும் கட்டி விடலாம் அல்லது உங்களுடைய ஸ்டாண்ட் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பாத்திர ஸ்டாண்டில் இந்த சேஃப்டி பின்னை போட்டு லாக் பண்ணி விட்டுட்டாலுமே அழகாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி ஒரே ஒரு பேப்பரை நம்ம அழகாக எடுத்து கீழே சிந்திரிச்சினாலும் தொடச்சி எடுத்துக்கலாம் ரொம்ப சிம்பிளான டிப்புங்க ட்ரை பண்ணி பாருங்க அல்லது நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நல்ல பெருசாக லென்த்தாக நீங்கள் எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சு அந்த பேப்பரை கீழே விரித்து நம்ம அதுக்கு மேலே வச்சு காய்கறி கூட கட் பண்ணி அப்படியே சுருட்டி குப்பையில் போட்டுடலாம் டிப் நம்பர் டென் இன்றைக்கி இந்த மாதிரி வந்து டேப் எடுத்து வச்சுருக்கேன் இதை நம்ம என்னதான் சுருட்டி வச்சாலும் கொஞ்ச நேரத்துலையே பிரிஞ்சு வந்துரும் அல்லது நம்ம வச்ச மாதிரியே இருக்காது குழந்தைங்க அலமாரியாக ஓப்பன் பண்ணுறேன் அல்லது எதோ ஒன்று எடுக்கிறேன்னு சொல்லி களைச்சி குப்பை மாதிரி போட்டுருவாங்க அதுக்கு இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி டேப்பை நல்லா எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா சுருட்டி விட்டுக்கங்க இதுக்கு இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்திருக்கேன் நல்ல பெரிய பின்னாக இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் என்கிட்ட பெரிய பின் இல்லாதனால ஒரு குட்டி பின்னை தான் எடுத்திருக்கேன் இதை வச்சு இந்த மாதிரி லாக் பண்ணும்போது இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க இந்த மாதிரி குட்டி சேஃப்டி பின் யூஸ் பண்ணும்போது நடுவில் கொஞ்சமாக பெண்டாக்கி விட்டுட்டோம் அப்படின்னா அது அழகாக லாக் ஆகிரும் நான் பெண்டாக்கி காட்டுறேன் பாருங்க நடு பகுதியில் மட்டும் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பெண்டாக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேஃப்டி பின் அந்த டேப்புக்கு போட்டு வைக்கீங்க அப்படின்னா அழகாக நம்ம எப்படி போட்டு வச்சோமோ அதே மாதிரி இருக்கும் எத்தனை நாள் ஆனாலும் இது களைஞ்சு போகாது நம்மளால் எடுத்து பிரிச்சா மட்டும் தாங்க கலைஞ்சு போகும் ரொம்ப சிம்பிளான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்க நிறைய பேர் டெய்லரிங் யூஸ் பண்றவங்க எல்லாருமே இந்த மாதிரி டேப் வச்சிருப்பீங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ரொம்ப சிம்பிளான டிப்பு பிடிச்சிச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க நம்ம இந்த மாதிரி வந்து டேப்பெல்லாம் கட் பண்ணுறதுக்கு சிசர் அல்லது கத்தி யூஸ் பண்ணுவோம் நம்ம கிட்ட வந்து கத்தியும் இல்லை சிசரும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி டேப்பை எடுத்து வச்சுக்கோங்க எடுத்து வச்சுட்டு இந்த சேஃப்டி பின் இருக்குல்ல இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கீரல் போட்டு விட்டிங்கனாலும் அழகாக கட் பண்ணி எடுத்துடலாம் அல்லது உங்களுக்கு அந்த மாதிரி செய்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா செலவு டேப்பில் எல்லா பக்கமுமே ஈவனாக நடுவில் குட்டி குட்டியாக ஹோல்ஸை போட்டு ஈவனாக ரெண்டு பக்கமும் இழுத்திங்க அப்படின்னா அழகா சைடோ டைப்பை கட் பண்ணி எடுத்துடலாம் இது அவசரத்தில் நம்ம எங்கேயாச்சும் வந்து மோட்டர் சரி பண்ணும்போது கத்தியோ சீசரோ தேடும் போது நம்மகிட்ட சேஃப்டி பின் இருக்குது அப்படின்னா அழகா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க அவங்களுக்குமே இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இதே ஸ்பூன் அல்லது சின்ன கிண்ணம் இந்த மாதிரி வந்து ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுக்கோங்க இது எதுக்காக நான் கடைசியாக சொல்கிறேன் நெக்ஸ்ட் வந்து நம்ம ஐஸ்கடி எல்லாம் ஒத்தரம் கொடுக்கறோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியான மெத்தட் நம்ம வீட்டில் வாங்குற அனில் சேமியா அல்லது மக்ரூனி அதோடைய கேரி பேக் பேக் இருந்துச்சு அப்படின்னா அந்த கேரி பேக் உள்ள இந்த மாதிரி ஐஸ் கட்டியை போட்டுட்டு இதை வந்து ஒரு மெழுகு ஊற்றி வச்சு இந்த ஐஸ் கியூப்ஸோட தண்ணியெல்லாம் வெளியே வராத மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி அந்த நெருப்பில் காமிச்சீங்க அப்படின்னா நல்லா ஒட்டிக்கும் இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் ஒத்தரம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மேலே வந்து சில்லுன்னு அந்த தண்ணி படாது உத்தரம் கொடுக்குற போது நமக்கு ரொம்ப சில்லுன்னு இருக்காது ட்ரை பண்ணி பாருங்க ரொம்ப சிம்பிளான மெத்தட் நார்மலான கேரி பேக்ல எல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அதில் இருந்து சொட்டு சொட்டு தண்ணி விழுந்துட்டே இருக்கும் அது நமக்கு ரொம்ப இரிட்டேட்டாக இருக்கும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதோடைய சில்லுன்னு தண்ணி உள்ளேயே இருக்கும் ஒத்தரம் கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஓப்பன் பண்ணி மாவு சேமியா மக்கள் ஏதாச்சும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா லைட்டாக இந்த மாதிரி மெழுகுவத்தியில் காமிச்சு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்லாவே க்ளோஸ் ஆயிரும் இதனால நமக்கு வண்டு புழுப்பூச்சியும் வராதுங்க ட்ரை பண்ணி பாருங்க நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நம்ம வச்ச ஸ்பூன்லாம் எடுத்துக்கலாம் இதை எடுத்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா சில்ட்ரன்ஸ்க்கு நம்ம தடுப்பூசி போட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஐஸ் கியூப்ஸ் வச்சு உத்தரம் கொடுக்க சொல்லுவாங்க அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்க ஸ்பூனை வச்சு உத்தரம் கொடுக்கலாம் சின்ன கிண்ணத்தை உள்ள வச்சு கொஞ்சம் அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து சில்லிப்பு ஏறும் அதையும் எடுத்து கூட நம்ம உத்தரம் கொடுக்கலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ங்க நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க தண்ணி நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுற டீ தூள் சேர்த்துங்க இது நல்லா சேர்ந்து கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம சில்ட்ரன்ஸ் உடைய பாத்திரங்கள் எல்லாம் வாஷ் பண்றது தான் யூஸ் பண்ண போறோம் நம்ம என்னதான் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சிருந்தாலும் அதுக்கு மேலே வந்து அந்த சோப்பு கர வெள்ளையா இருக்கும் ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தாங்க அந்த மாதிரி வெள்ளையா கரை மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்க இந்த மெத்தட ட்ரை பண்ணி பாருங்க சுடுதனையில் கொஞ்ச நேரம் இந்த மாதிரி போட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த வெள்ளையா இருக்க கரைகள் எல்லாம் எடுத்துருவோம் நம்ம மேக்ஸிமம் சில்ட்ரன்ஸ்க்கு யூஸ் பண்ற ஸ்பூன் சின்ன சின்ன கிண்ணம் பைப் டம்ளர் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நீங்க இந்த மாதிரி வச்சு சுத்தம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன் மன்த்கு வந்து கிருமிகள் எல்லாம் எதுவுமே இருக்காது ஒன் மந்த்துக்கு ஒன் டைம் இந்த மாதிரி செய்யறதுனால பாத்திரமும் நல்லா ஷைனிங்காக பளிச்சுன்னு இருக்கோங்க ரொம்ப குட்டி குட்டி பாத்திரம்லாம் நீங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் பெரிய பாத்திரம்லாம் வந்து நீங்கள் குக்கர்ல கூட நிறைய தண்ணி போட்டு வச்சு கூட இந்த மாதிரி போட்டு கொதிக்க வைக்கலாம் இதனால பாத்திரம் எல்லாம் கிருமிகள் எல்லாம் போயிட்டு நல்லா பளிச்சுன்னு சுத்தமா இருக்கும் ட்ரை பண்ணுங்க அப்புறம் நார்மலான ஒரு தண்ணியில நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா பாருங்க பாத்திரம்லாம் எப்படி பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குன்னு நெக்ஸ்ட் நம்ம வடிகட்டி வச்சிருக்கோம் இல்லைங்க அந்த டீ தூள் அதுல வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ற இந்த மாதிரி டீ கப்புங்க எல்லாம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆயிரும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நம்ம என்னதான் சோப்பு போட்டு வாஷ் பண்ணாலும் இது வந்து அந்த கண்ணாடி வந்து ரொம்ப ஒரு மாதிரி பிளர்ரா இருக்கும் அந்த மாதிரி ஆகாம இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த டீ தூள் தண்ணிக்குள்ள போட்டு இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா இதனால நமக்கு நல்லா ஷைனிங் ஆயிரும் பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் எந்த ஒரு கிருமிகளும் இருக்காதுங்க இந்த மாதிரி போட்டு வைக்கிற இருக்கிறதுனால நம்மளுடைய கண்ணாடி பொருட்கள் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க நல்ல புதுசு மாதிரியும் இருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப் நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு கேட்ச் கிளிப் இருந்துச்சுன்னா எடுத்துக்குங்க இது எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய ரைஸ் குக்கர் அல்லது எலக்ட்ரிக் கேஸ் அடுப்பு இந்த மாதிரி வச்சிருக்கோம் அப்படின்னா ரெண்டுமே இந்த மாதிரி மிக்ஸி இது பக்கத்தில் ஒன்னா வைக்கும் போது ரெண்டுமே டிஸ்டர்பாக இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ரைஸ் குக்கருக்கு இல்லது எலெக்ட்ரிக் குக்கருக்கு இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஸோ வந்து நம்ம ஒயர் மாட்டிருக்கும் போது மிக்சியோட ஒயர் ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும் அதுக்கு இந்த மாதிரி துணிக்காய போடுற ஒரு கிளிப்பை குத்தி விட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு நீட்டாகவும் இருக்கும் நமக்கு அந்த இடத்துல டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்காது இருக்காது வந்து நம்ம யூஸ் பண்ண லெமன் பாதி இருந்துச்சு அப்படின்னா இதுல ஒரு அஞ்சாறு கிராம சுருக்கி நீங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏர் ஃப்ரெஷ்னஸா இருக்கும் இல்ல உங்களுக்கு ஈக்கல் தொல்ல கொசுக்கல் தொல்ல நீங்க சமைக்கும் போது அந்த இடத்துல அல்லது வெங்காய வெட்டி போட்டு வச்சிருக்கிற இடத்துல நம்ம குப்ப பேஸ்கெட் வச்சிருக்கிற இடத்துல எல்லாம் ஈக்கல் ரொம்ப இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி நீங்க வச்சு பாருங்க கண்டிப்பா அந்த மெல்லிசான கொசுக்கள் ஈக்கல் வராது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நான் இன்னைக்கு வந்து இதை ஃப்ரிட்ஜ்ல தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போறேன் இந்த மாதிரி வைக்கிறனால இது பேட் ஸ்மெல் எல்லாத்தையுமே இந்த கிராம்பு இந்த லெமனும் எடுத்துரும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நெக்ஸ்ட் இப்ப வந்து ஊதுபத்தி ஸ்டாண்ட் எங்கேயாச்சும் வச்சு மறந்துட்டோம் அர்ஜென்ட்டா ஊதுபத்தி பத்த வைக்கணும் அப்படின்னா நிறைய பேர் வந்து உருளைக்கிழங்கு வாழைப்பழம் அதுல நல்லா சொருக்கி வைப்பாங்க அந்த மாதிரி வச்சுட்டு அதை நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம் அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா மாதிரி கிளிப்பை வந்து நீங்கள் ரெண்டு மூணு கிளிப்பை இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு இதோடைய ஹோல்ஸில் இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா அழகாக நின்றுக்கும் பாருங்கள் நான் ஒரு அஞ்சு பத்தியை வச்சு காமிச்சிருக்கேன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் அவசரத்துக்கு நம்ம இந்த மாதிரி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த ஒரு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க உங்கள் டாய்லெட் எல்லாம் பளிச்சுன்னு ஆயிரும் அது என்னன்னு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பும் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன் இதில் இன்னொன்று முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் துணிக்கு யூஸ் பண்ணுற ரின் பவுடர் டைடு அந்த மாதிரி ஏதோ ஒரு பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க நெக்ஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கம்ஃபோர்ட் அல்லது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஷாம்பு சேர்த்துக்கங்க நான் இன்னைக்கு ஃபேப்ரிக் வாஷ் தான் சேர்த்திருக்கேன் இதனால நறுமணமாக இருக்குங்கிறதுக்காக இது ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன் இது எல்லாத்தையுமே சேர்த்து இந்த மாதிரி குட்டி குட்டி பாலா வந்து எந்த அளவுக்கு குட்டியா எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ உங்கள் டாய்லெட் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி பாலா பிடிச்சி வச்சுக்கோங்க இதை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கப்பு தண்ணியில் ஒரே ஒரு உரண்டையை போட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு இதை உங்களுடைய பாத்ரூம் உங்களுடைய டாய்லெட் எல்லாத்து மேலேயும் ஊற்றி விட்டுட்டு நீங்கள் டாய்லெட்டில் ஃப்ளஷ்ஷை மட்டும் அமுதுனீங்கன்னா போதும் கரை ஏ கிடையாது கரைகள் இருந்தாலும் காணாம போயிடும் ரொம்ப சிம்பிளான டிப் ட்ரை பண்ணி பாருங்க இது பாத்ரூம் கழுவுறதுக்கும் நீங்க யூஸ் பண்ணனால ரொம்ப நல்ல ஃப்ரெஷ்ஷாவும் எந்த ஒரு கிருமிகள் தொல்லையும் இல்லாம இருக்கும் பேக்கிங் சோடா உப்பு எல்லாமே வந்து ஒரு கிருமியை அழிச்சிரும் அதனால கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க பாத்ரூமும் பாருங்க இப்ப எப்படி புதுசு மாதிரி ஆயிருச்சுன்னு ரொம்ப சிம்பிளான டிப் புடிச்சிச்சு அப்படினா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துடுங்க இந்த மாதிரி டப்பால போட்டு நீங்க வேணுங்கறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் இது ஒண்ணுமே ஆகாது இந்த டிப் வந்து இந்த மாதிரி சுருள் குசுபத்தி எல்லாம் நம்ம யூஸ் பண்றோம் அப்படினா இதல எந்த இடத்துல உங்களுக்கு அணையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த மாதிரி 1 ரூபீஸ் காயினை வச்சி விட்டுட்டீங்க அப்படினா தானாவே அது அணைஞ்சு வந்துரும் உங்களுக்கு இப்ப நடு ராத்திரியில வந்து இந்த குசுபத்தி வேண்டாம் அப்படினு நினைச்சீங்கனா ஒரு ரெண்டு சுருள் அளவுக்கு மட்டும் எரிஞ்சா போதும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி காயினை வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா தானா வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும் நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி காலானலாம் வாங்குறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம ஒன் டைம் வாஷ் பண்ணுற மாதிரி நல்ல தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி ஒன் டைம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக லெமன் உப்பு சேர்த்து நார்மலாக நம்ம இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு டூ டைம் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா காளான் நல்லா பளிச்சுனு புதுசு மாதிரி இருக்கும் நம்ம சேனலில் காலான் பிரியாணி கிரீன் சிக்கன்லாம் எப்படி செய்யணும்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் அதோடைய வீடியோ நான் லிங்க்கில் கொடுக்குறேன் மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க பிகினர்ஸ் யாராச்சும் காளான் பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா கிரீன் சிக்கன் செய்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சரி வந்து நம்ம புளிஞ்சு போட்டால் லெமன் இருக்கு இல்லைங்க அதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு கிராம்பு சுருக்கி நீங்கள் இதை ஒரு ஏர் ஃப்ரெஷ்னஸாக யூஸ் பண்ணலாம் ஒரு ஒன் வீக் வரைக்கும் நல்ல ஃப்ரிட்ஜ் வந்து வாசமாக எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்காது வேஸ்ட்டாக தூக்கி போடுற லெமனுடைய தோலில் கூட நம்ம இந்த மாதிரி செய்யலாங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி லெமன்லாம் பனிக்காலத்தில் ரொம்ப மலிவாக கிடைக்கும் அந்த டைமில் இந்த மாதிரி லெமன்லாம் வாங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு நல்ல இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி வச்சுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் உங்களுக்கு வாடி போகாது இதே மாதிரி இருக்கும் ட்ரை பண்ணுங்க நெக்ஸ்ட் கொஞ்சமாக அழுவி போகிற மாதிரி இருக்க லெமன்லாம் வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி இதோடைய சாறுகள் எல்லாத்தையுமே ஒரு கிண்ணத்தில் கலெக்ட் பண்ணிட்டு ஐஸ் க்யூப்ஸில் ட்ரேல வந்து இந்த மாதிரி லெமன் சாரை போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் லெமன் சாரு உங்களுக்கு லெமன் ரைஸ் செய்யணுங்கிற டைமில் அல்லது லெமன் ஜூஸ் போடணுங்கிற டைமில் இந்த ரெண்டு ஐஸ் க்யூப்ஸ் எடுத்து போட்டாலே போதும் அழகா நம்ம என்ன செய்யணும்னு நினச்சோமோ அதை செஞ்சு முடிச்சிடலாம் நீங்களும் ட்ரை பண்ணுங்க இப்போ வந்து காலிஃப்ளவர் எல்லாம் வாங்குறோம் அப்படின்னா அதை கொண்டு போய் அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்காம இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நெக்ஸ்ட் நம்ம லெமன்லாம் எடுத்தோம் இல்லைங்க அதோடைய தோலை வீணாக்காம இந்த மாதிரி குட்டி பாத்திரத்தில் வச்சுக்கோங்க இதில் ஒரே ஒரு கற்பூரம் இன்ச்சளவுக்கு கற்பூரத்தை இந்த மாதிரி நுணுக்கி போட்டுக்கங்க இதில் வேப்பெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம் நீங்கள் சாமிக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா உங்களுடைய இஷ்டப்படி நீங்கள் என்ன என்ன ஊற்றுவீங்களோ அதை ஊற்றி கூட நீங்கள் தீபம் மாட்டை எரிய வைக்கலாம் நான் இன்றைக்கி எதுக்காக செய்கிறேன் அப்படின்னா வீட்டில் ஈக்கல் தொல்லை கொசுக்கள் தொல்லை இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக இந்த மாதிரி வே நல்லெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு அல்லது வேப்பெண்ணெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக கற்பூரம் ஒரே ஒரு குட்டி திரி நானே செஞ்சது இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு அஞ்சாறு கிராமம் நுணுக்கி போட்டுட்டு இந்த மாதிரி தீபம் பற்ற வச்சிங்க அப்படின்னா இந்த வாசமே நல்ல நறுமணமாக இருக்கும் எந்த ஒரு ஈக்கலும் கொசுக்களும் வராதுங்க ட்ரை பண்ணி பாருங்க ரொம்ப சிம்பிளான டிப்பு இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற லெமன் தோலை நம்ம இப்படியுமே பண்ணலாம் நெக்ஸ்ட்டு டிப் வந்து வேஸ்ட்டாக நிறைய காலண்டர் வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் மிக்சி கடையில் வச்சு யூஸ் பண்ணலாம் உங்ககிட்ட இந்த மாதிரி குட்டி மூடி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி காலண்டர் அட்டை போட்டு வச்சிங்க அப்படின்னா தண்ணி பட்டாலும் நமக்கு சேஃப்டியாக இருக்கும் அல்லது இந்த மாதிரி பின்னாடி இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரியும் நீங்கள் வைக்கலாம் அல்லது சமைக்கும் போது உங்களுக்கு எண்ணெயெல்லாம் தெரியும் அப்படின்னா நல்ல பெரிய காலண்டராக இருந்துச்சு அப்படின்னா அடிக்கடி உங்களால் சுத்தம் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கேஸ் அடுப்புக்கு பின்னாடி அல்லது சிலிண்டர் வந்து அடியில் வச்சு அந்த இடத்துல ரொம்ப டஸ்ட்லாம் அடைஞ்சிருது அப்படின்னா அடியிலையும் நீங்கள் இந்த மாதிரி காலண்டர் வச்சு யூஸ் பண்ணலாங்க நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கேஸ் அடுப்பு எப்படி க்ளீன் பண்ணணும் காலண்டர் வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணணும் ஷாப்பிங் பேக்கை வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு நிறைய டிப்ஸ் போட்டிருக்கோம் மறக்காமல் எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்க நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கேஸ் அடுப்பை நான் இந்த பர்னர் எல்லாம் தனித்தனியாக கழட்டி எடுத்துக்கிறேன் நம்மளுடைய கேஸ் அடுப்பு சிமில வச்சா டக்குனு ஆஃப் ஆயிருது அல்லது ரொம்ப ஸ்லோவாக எரியுது அப்படிங்கிற டைமில் இந்த மாதிரி ஒற்றை அடிக்கிற கொம்புல இருந்து இந்த மாதிரி ஒரே ஒரு நாரை மட்டும் எடுத்துக்கோங்க இந்த நாரை எடுத்து இந்த ஹோல்ஸ் அதாவது ஆன் ஆஃப் பண்ணுற பட்டன் வருது இல்லை அந்த இடத்துல ரொம்ப மெலீஸாக சன்னமாக ஒரு ஹோல்ஸ் இருக்கும் அந்த ஹோல்ஸில் இந்த மாதிரி நாரை வச்சு நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதுங்க நமக்கு அந்த இடத்துல டஸ்ட் ஏதாச்சும் அடைஞ்சிருந்தாலும் நல்ல நார்மலாக ரிலீஃப் ஆயிரும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு நம்ம அவசரத்துக்கு சிம்ல வைக்கும் போது டக்குனு அடுப்பு ஆஃப் ஆயிடுது அல்லது ரொம்பவே அடுப்பு ஸ்லோவா எரியுது அப்படின்னா இந்த மாதிரி லைட்டா நீங்க அந்த மாதிரி வச்சு செய்யலாம் அல்லது லைட்டா இதுல நுழைற அளவுக்கு மெலிசான ஊசி இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்க வச்சு வந்து லைட்டா பிரஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா அழகா வந்து உள்ள போகும் இதனால நமக்கு டஸ்ட் இருந்தாலும் போயிடும் நம்மளுடைய அடுப்புமே நல்லா ஸ்பீடா எரியும் நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த சீப்பு மட்டும் இருந்தா போதும் இந்த மூடியா நம்ம அழகா ஓப்பன் பண்ணிடலாம் அந்த கம்பியில நடுவுல இந்த சீப்பை விட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணீங்கனாலே நல்லா அழகா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இழுக்கணும்னு அவசியம் இல்லைங்க நான் சொன்ன டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க இந்த மாதிரி ரொம்ப வீட்டுக்கு யூஸ்ஃபுல் சமையல் குறிப்புகளும் நம்ம சேனல்ல இருக்கு மறக்காம செக் பண்ணி பாருங்க நெக்ஸ்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த அருவா வச்சு அறிய பழக்கம் இருக்கு அவங்க வந்து கீழே உட்காந்து எந்திரிக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க உங்களுடைய கிச்சன் செல்ஃபில் இந்த மாதிரி அருவா வச்சுட்டு நல்லா உங்க வயிற்று பகுதியில் அந்த அருவா மணியை அமைத்து பிடிச்சிட்டு கறி வெட்டுறது மீன் வெட்டுறது இதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கீழே உட்காந்து எந்திரிக்கணும்னு அவசியம் இல்லை அழகாக நம்ம மேலேயே எல்லாமே அறிஞ்சு எடுத்துடலாம் காய்கறியுமே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம் ட்ரை பண்ணி பாருங்க நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி காலிஃப்ளவர் கிளீன் பண்ணும்போது கொஞ்சமா உப்பு போட்டுட்டு சுடு தண்ணி வெது வெதுப்பான தண்ணி இந்த மாதிரி ஊற்றி விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க புழுக்கள் எல்லாமே வந்து சேர்த்து போய் மேலே வந்தது வந்துடும் இதுக்கப்புறம் நீங்க வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா எந்த ஒரு புழுக்களும் இருக்காதுங்க ட்ரை பண்ணி பாருங்க நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி சுரக்காலாம் யூஸ் பண்ணிட்டு பாதி சுரக்கா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்றோம் அப்படின்னா அதில் கொஞ்சமா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் அல்லது தேங்கான இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஒரு கவர்க்குள்ளே போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா இது ஒன் வீக் வரைக்கும் முத்தி போகாம இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நீங்களும் ட்ரை பண்ணுங்க நெக்ஸ்ட் நம்ம சமைக்கும் போதே வந்து கேஸ் எடுப்பு இந்த மாதிரி ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடுங்க அப்படின்னா நல்லா பழச்சுன்னு இருக்கும் இதுக்காக நமக்கு கேஸ் எடுப்பு தனியாக க்ளீன் பண்ணணுட்டு அவசியம் இல்லை வீக்லி ஒன் டைம் நம்ம எப்பயும் போல் க்ளீன் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம் நமக்கு ரொம்ப பார்க்கறதுக்கு டேட்டியாகவும் இருக்காதுங்க நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பருப்பு சாம்பார்லாம் வைக்கிறோம் அப்படின்னா இதில் முக்கியமான ஒரு பொருள் போட்டு வச்சு பாருங்க நம்ம என்னதான் சாம்பார் வச்சாலும் நிறைய பேர் டேஸ்ட்டாகவே இல்லைங்குவாங்க அவங்க கொஞ்சமாக ஒரு பத்து பதினஞ்சு வெந்தயத்தை போட்டுட்டு நம்ம எப்பயும் போல் ஜீரகம் மஞ்சள் தூள் பெருங்காயம் கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வச்சிங்க அப்படின்னா நல்ல வாசமனமாக இருக்கும் வெந்தயம் சேர்க்குறனால நமக்கு பழைய சாம்பார் மாதிரி ஆகாது நெக்ஸ்ட் இதில் முக்கியமான ஒரு பொருள் சாம்பார் வைக்கும்போது நிறைய பேருக்கு எல்லாம் பொங்கி வந்துடும் அந்த மாதிரி ஆகாம இருக்கணும் அப்படின்னா ஒரு கிண்ணம் இந்த மாதிரி குட்டியான கிண்ணத்தை உள்ளே போட்டு வச்சுட்டீங்கன்னா பாருங்கள் ரெண்டு விசில் வந்துருச்சா ஆனால் மேலேயெல்லாம் ஃபுல்லாக அந்த மாதிரி பொங்கி வரல இது எதனால அப்படின்னா அந்த கிண்ணத்துக்குள்ளே அந்த தண்ணியெல்லாம் ஸ்டோர் ஆகிரும் இதனால் நமக்கு மேலே எல்லாம் ஃபுல்லாக பொங்கி வராதுங்க நம்ம நிறைய தண்ணி ஊற்றிருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை போட்டு வச்சு பாருங்கள் நம்ம கேஸ் அடுப்பு அடிக்கடி துடைக்கணுங்கிற அவசியமும் வராது இன்வெட்டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கங்க நிறைய பேர் அவசர அவசரமாக மார்னிங் செய்யும் போது மேலே எல்லாம் பொங்கி அதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருப்பாங்க அதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு ஒரு குட்டி கிண்ணம் மட்டும் போட்டிங்கன்னா போதும் மேலே எல்லாம் பொங்கி வராது நெக்ஸ்ட் இந்த மாதிரி நம்ம பருப்பு ரொம்ப நேரம் வேக வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு உடனே வந்து கோல்டு வாட்டர் சேர்த்துருவோம் அல்லது இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூப்ஸ் போட்டிங்க அப்படின்னா பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா முழுசு முழுசாக இருக்குங்க இல்லை அது கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றுனாலும் பருப்பு நல்லா வரைச்சிக்கும் நெக்ஸ்ட் நம்ம அரிசியெல்லாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கழனி கலையிறோம் அப்படின்னா இந்த கழனி களைஞ்ச தண்ணியை வேஸ்ட் கீழே ஊற்றாம நம்ம ரோஸ் பூ செடி வீட்டில் பண்ணி ரோஸ் ரோஜா பூ செடி மல்லிப்பூ செடி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க இந்த தண்ணியை ஊத்தலாம் உங்க ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு உங்க ஹேர் வாஷ் பண்றதுக்கு கூட இந்த கழனி கலஞ்ச தண்ணியை நீங்க யூஸ் பண்ணலாம் ரொம்பவே பெனிஃபிட் இருக்கு இதில் ட்ரை பண்ணுங்க இந்த மாதிரி இதை வேஸ்ட்டாக இருக்கு போடாதீங்க இந்த பாக்ஸை நம்ம குப்பைகள்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம கவுண்டர் டாப் மேல வெங்காயம் உரிக்கிறோம் அல்லது பூண்டு உரிக்கிறோம் அப்படின்னா அதோட தோலை போடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இதை நம்ம டைரெக்டா கொண்டு போய் குப்பை தொட்டில கொட்டிக்கலாம் கவுண்டர் டாப்ல கொட்டணும் அப்படின்னா அதை ஒரு டைம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ற மாதிரி இருக்கும் அதுக்கு வந்து இந்த மாதிரி காலான் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா குப்பைகள் போடுறது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் 呢。<noise>